எங்களுக்கு சசிகலா வேண்டவே வேண்டாம், தீபா தான் வேணும்னு மக்கள் இப்போ அடிச்சு சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆமாங்க, நம்மளுடைய ஜெயலலிதா அம்மா அவர்கள் சமீபத்தில் இறந்ததன் காரணமாக அவங்களுடைய சொந்த தொகுதியான R.K நகரில் இடைத்தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு ரெடியா இருக்கு. சோ இந்த இடைத்தேர்தலில் யார் நின்னா அவங்களுக்கு தேர்ச்சி பெறுவாங்க, அதாவது ஜெயிப்பாங்க அப்படின்றது இப்ப எல்லா கிட்டையுமே ஒரு கருத்து கணிப்பு நடைபெற்றிருக்கு. அந்த கருத்து கணிப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா தீபா தான் வந்துட்டு 100% அங்க வந்துட்டு வெற்றி பெறுவாங்க அப்படின்னு எல்லா மக்களுமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, இப்போ சசிகலா அவர்கள் வந்துட்டு அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட போறாங்க. அது இப்போ உறுதியான தகவலாகவே வெளிவந்துருச்சு. அதை தொடர்ந்து இப்போ அவங்க எந்த தொகுதியில நின்று எம்எல்ஏ ஆனா அதுக்கப்புறமா அவங்க முதலமைச்சர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பல பேர் வந்து பேசி வந்துட்டு இருக்காங்க. இதன் காரணமாக நம்மளுடைய செல்வி ஜெயலலிதா அவர்களின் சொந்த தொகுதியான R.K நகர்ல தான் மறுபடியும் நிக்கிறதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா தரப்புல கூறி வந்துட்டு இருந்தாலும் விருதாச்சலம் தொகுதியில வந்துட்டு அவங்க நிப்பாங்க அப்படின்னு உறுதியான தகவல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போ R.K நகர்ல சசிகலாவும் தீபாவும் போட்டிட்டா கண்டிப்பா தீபா தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு கருத்து கணிப்பு தகவல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து மக்கள் கிட்ட கருத்து கேட்டப்ப மக்கள் எல்லாருமே வந்துட்டு கிட்டத்தட்ட 100க்கு 89% பேர் தீபா தான் வந்துட்டு அங்க இடைத்தேர்தலில் நிக்கணும், அது மட்டும் இல்ல தீபா தான் வந்துட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சரா வரணும் அப்படின்னு பிரியப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. நம்மளுடைய முதலமைச்சருக்கு 20% வாக்குகள் தான் வந்துட்டு பதிவாகி இருக்கு. ஆனா சசிகலா வந்தா கண்டிப்பா நாங்க அடிச்சு விரட்டுவோம் அப்படின்னு மக்கள் கோவப்பட்டு பேசி வந்துட்டு இருக்காங்களாம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மரணத்திற்கு மர்மம் வந்துட்டு இன்ன வரைக்கும் விலகல. அதுக்கு காரணமா இப்போ வரைக்கும் எல்லாருமே பேசிட்டு இருக்குது சசிகலா தான். அதனால எங்க தொகுதியில சசிகலா போட்டிட்டா அவங்கள அடிச்சு விரட்ட கூட நாங்க தயாரா தான் இருக்கோம் அப்படின்ட்டு R.K நகர் மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு பேசிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல தீபாவின், அதாவது ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான தீபாவுக்கு ஆதரவுகள் வலுத்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, கண்டிப்பா வந்துட்டு மக்களை வற்புறுத்தி தீபாவை R.K நகர் தொகுதியில போட்டியிட வைப்பாங்க அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் தீபா அவர்கள் அரசியலுக்கு வரப்போவதாக அதிரடி தகவல் எல்லாம் கூட வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, தீபாவின் தலைமையில் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று தொடங்கப்பட உள்ளதாகவும் அதுலதான் இப்போ இருக்க அஇஅதிமுக தொண்டர்கள் எல்லாருமே இணைய விரும்புவதாகவும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா 2021 தேர்தலில் தீபா பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சு கண்டிப்பா அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு எல்லாருமே உறுதியா பேசி வந்துட்டு இருக்காங்க. இது உண்மையிலே தமிழக அரசியல்ல ஒரு திரும்பி பார்க்க முடியாத வரலாற்று மாற்றத்தை நிகழ்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தீபா அரசியலுக்கு புது வரவாக இருந்தாலும் அவர்களிடம் அம்மாவிற்கான அனைத்து தகுதியும் இருப்பதாகவும், அம்மா எப்படி தெளிவாகவும் வெளிப்படையாகவும் பேசுவாரோ அதே போல் தீபாவின் பேச்சு அமைந்திருப்பதாகவும் பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போது அவர்களின் நடவடிக்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதால் மீதம் இருக்கும் 3 வருடத்தில் எப்படி என்றாலும் இந்த கருத்து மாறுபடலாம் அப்படின்னு பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.